வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு பஞ்சமி நாள். இந்த பஞ்சமி நாளில யாரெல்லாம் வராகி தாயை போய் கோவில்ல பாத்தீங்க, யாரெல்லாம் வீட்டுல வந்து பூஜை பண்ணீங்க, யாரெல்லாம் மனதார நினைச்சு பூஜை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. சரியா? முதல்ல அம்மா முதல்ல பெரிய மன்னிப்பு கேட்கணும் உங்க எல்லாருக்கையும். ஏன்னா எப்பவும் அஞ்சு மணிக்கு நான் நேரலைக்கு வந்துடுவேன். இன்னைக்கு வந்து ரொம்பவே அதிகமான நேரம் வந்து ஆயிடுச்சு. சில பூஜை வேலைகள்ல உட்கார வேண்டியது ஆயிடுச்சு தங்கங்களா. அதனால அம்மாவை முத மன்னிச்சிடுங்க. இன்னைக்கு வந்து வேண்டுதல் கடிதங்கள்ல ஒரு சில சிறப்புகள் நிறையவே இருக்கு. அதுல ஒரு சில சிறப்புகள் மட்டும் சொல்லணும் அப்படின்னா, வேண்டுதல் கடிதமே வைக்காம ஏதோ பார்வையில பார்த்துட்டு போன சில பேர் வந்து, அம்மா நாங்க மனதுல நினைச்சுக்கிட்டோம், அதற்கு வந்து எங்களுக்கு இவ்வளவு பலன் கிடைச்சிருக்கு, மனதுலதான் நினைச்சோம், வீடியோ அப்படி எடுத்துட்டு இருக்கும்போது வீடியோ வந்தது, அந்த வீடியோவை நாங்க பார்க்கும்போது மனசுல ஒரு விஷயத்த யோசிச்சுக்கிட்டோம், இது நடக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா அப்ப வந்து தேய்பிறை பஞ்சமியோ வளர்பிறை பஞ்சமியோ இல்ல, எடப்பட்ட நேரத்துல நாங்க வீடியோ பார்த்தோம். அப்ப நினைச்சுக்கிட்ட விஷயங்களுக்கே எங்களுக்கு நன்மை கொடுத்துட்டாங்க அம்மா. இந்த அளவுக்கு ஒரு சக்தியோட நான் ஒரு தெய்வத்தை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி அவங்க வராகியினுடைய ஒரு தீவிர பக்தராவே ஆயிட்டாங்க இந்த ஒரு வார காலங்கள்ல. அந்த அளவுக்கு அம்மா மேல அதிகமான பக்தி, அதிகமா அம்மா பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுடைய வீடியோக்கள் எல்லாமே இரவும் பகலும் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கோம்மா குடும்பத்தோட அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ரெண்டு மூணு பேரினுடைய அந்த உணர்வு பூர்வமான விஷயங்கள் எனக்கு இந்த ஒரு வார காலங்கள்ல ரொம்பவே அதிகமான மன மகிழ்ச்சியை கொடுத்தது. அதை உங்களோடும் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களோட பகிர்ந்துகிட்டேன். அம்மாவினுடைய அருளை பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு வார்த்தைங்கிறது நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டே இருப்பேன். என்னடா எப்பவுமே அம்மா ஒரே விஷயத்த சொல்லிட்டே இருக்காங்களேன்னு தோணும். ஆமா, ஏன்னா உண்மையை சொல்றதுக்கு என்ன இருக்கு, உண்மையான விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுல என்ன இருக்கு? அந்த மாதிரி அம்மாவுடைய அருள் அப்படிங்கிறது ஒவ்வொரு நொடியும் வந்து உணர்ந்துகிட்டே இருக்கும். அவ்வளவு விஷயங்கள் உணர்ந்துட்டு இருக்கும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உங்களோட இன்றைய நேரலையில உங்களை சந்திக்கிறதுல. கடகடன்னு நம்ம பிள்ளைகளினுடைய கடிதங்களை வாசிச்சிடலாம். ரெண்டாவது என்னன்னா, நிறைய பேரு வேண்டுதல் கடிதம் வைக்கும் போது இறப்பை பத்தியே பேசுறீங்க. அம்மா நாங்க இறந்தே குடும்பத்தோட இறக்க போறோம், அந்த அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்கு, அந்த அளவுக்கு எங்களுக்கு பல சிக்கல்கள் இருக்கு, எங்களால வாழவே முடியல அப்படின்னு நீங்க சொல்லும் போது நிஜமாவே அது வந்து தவறு மக்கா, அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம தீர்வுக்காக தானே நம்ம வேண்டுதலே வைக்கிறோம். அப்ப நம்பிக்கை ஒண்ணு வேணும்ல, ஏதோ ஒரு வழி மூலமா கண்டிப்பா அம்மா நம்மளை கைப்பிடிச்சு தூக்குவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வேணும் இல்லையா? ஆனா அது இல்லாம நம்ம எப்பவுமே இறப்பை பத்தியே சிந்திக்கும் போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கொண்டு வந்து இந்த பிரபஞ்சம் சேர்த்துரும்.
இல்லையா? நல்லதோ கெட்டதோ நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதை கொண்டு வந்து இந்த பிரபஞ்சம் நம்ம பக்கத்துல சேர்த்தணும் இல்லையா? அதனால அந்த மாதிரி எப்பவுமே யோசிக்காதீங்க, சிந்திக்காதீங்க. கண்டிப்பா தீர்வு இருக்குங்க. எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு கண்டிப்பா இருக்கு. அது இறைவன் வசம் இருக்கு, அதுதான் உண்மை. ஏதோ ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் நம்ம சரணாகதி ஆகும் போதுதான் அந்த பிரச்சனைக்கான தீர்வு நமக்கு இருக்கு. நம்ம மனிதர்கள் கிட்ட பரிமாறும் போதோ இல்ல அல்லது நம்மளுக்கு நம்மளுக்குள்ளேயே நம்ம யோசிக்கிறதுனாலயும் அப்படி கிடையாது. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, தெய்வத்தவே திட்டுறது, இதெல்லாம் தெய்வமா, இதெல்லாம் அதா இதா அப்படின்னு நம்ம திட்டுனாலுமே பாவங்கள் அதிகரிக்குமே தவிர தீர்வுகள் குறைவாதான் இருக்கும். சரியா? அதனால வேண்டுதல் வைக்கிறவங்க இறப்பை பத்தி தயவு செஞ்சு அந்த மாதிரி சொல்லாதீங்க. ஏன்னா நானும் ஒரு தாயாக என்னுடைய குழந்தைகள் இறப்பை பத்தி சொல்லும் போது இருக்கக்கூடிய அந்த வலிகள்ங்கிறது மனதுக்குள்ள இருக்கு. ஐயோ, ஒரு குடும்பம் இப்படி ஒரு வார்த்தையை தேர்ந்தெடுத்து சொல்லுது அப்படின்னா எந்த அளவுக்கு துன்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கும் மனதளவுல ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், கழுத்தளவு பிரச்சனையா இருந்தாலும் எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் தீர்க்கிறதுக்கு நம்ம தாய் இந்த கலியுகத்துல அழகா ஒரு அவதாரம் எடுத்திருக்காங்க இல்லையா? அப்படிப்பட்ட தாய் ஒரு பிடிமானமா இருக்கும்போது நம்ம ஏன் கவலைப்படணும், ஏன் சாவை பத்தி பேசணும்? இங்க மாற்ற முடியாத துன்பம் என்று ஒண்ணுமே இல்லை, கண்டிப்பா மாறும். சரியா? இப்போ நம்ம பிள்ளைங்களினுடைய வேண்டுதல் கடிதம் எழுதியிருக்கிறவங்களுடைய பெயர்கள் வாசிச்சிடலாம். ஏன்னா குறைகளை நான் வாசிக்கிறது இல்லை. சமீப காலமாக நிறைய எழுதுறாங்க, எல்லா காலமுமே ஒரே இது குறைகளை வந்து நிறைய எழுதுறாங்க, சொல்ல முடியல. தனித்தனியா தனித்தனியா நிறைய எழுதுறதுனால அதை வாசிக்கிறதுக்கு வந்து டைம் போறதில்ல. சரியா? அதனால நம்ம வந்து யார் குறைகள் எழுதியிருக்காங்களோ அவங்களுடைய பெயர்களை வாசிச்சிடலாம். சரியா? சரி, வாசிடுவோம். ஃபர்ஸ்ட் வேண்டுதல் யார் தெரியுமா? நான் தான். நாகச்சந்திரா மாவளினுடைய வேண்டுதல் தான் ஃபர்ஸ்ட் வேண்டுதல். என்னன்னு தெரியுமா? வராகி தாயிட்ட, அம்மா வெயில் போதும், மக்களை சுட்டரிக்கக்கூடிய வெயில் போதும், வெள்ளாம பாதிக்குது, மக்கள் எல்லாம் ரொம்ப கலங்குறாங்க, மழை வேணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வேண்டுதல் கடிதம் நான் வச்சிருக்கேன். கண்டிப்பா அம்மா கூடிய சீக்கிரத்துல எல்லா ஊரும் எல்லா மக்களும் குளிரும்படியான வருண பகவானை வரவழைப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புவோம். முதல் வேண்டுதல் என்னுடைய வேண்டுதல், மழை வேண்டி வேண்டுதல் வச்சிருக்கேன் அம்மா கிட்ட. சரியா? அடுத்து ஜெனி ஜெயக்குமார் கன்னியாகுமரியில இருந்து குழந்தைக்காக வேண்டி கேட்டிருக்காங்க. அடுத்து புவனேஸ்வரி திண்டுக்கல், திண்டுக்கல்ல இருந்து. அடுத்து ஹேமாவதி புத்தூர்ல இருந்து, சரோஜா இலங்கையில இருந்து, பிரசன்னா கிருஷ்ணமூர்த்தி மும்பை மகாராஷ்டிரால இருந்து. ஆஹ் அதாவது இப்போ ஒருத்தவங்க சரோஜா இலங்கைக்காரங்க, அவங்க வந்து தன்னோட மகனுக்கு வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு வேண்டுதல் வச்சு குழந்தை பாக்கியம் கிடைச்சது. அதுக்கு வந்து அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரே ஒரு குறை என்னன்னா, நிறைய வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க, எல்லாத்தையும் படிக்க முடியல, அந்த அளவுக்கு வாய்ஸ் கொடுக்குறாங்க. அதனால அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாங்கன்னா பரவாயில்லைன்னு தோணும். சரியா? அழகர் சாமி கூடுவாஞ்சேரியில இருந்து, செங்கல்பட்டு மாவட்டம். ஜெயந்தி பரமக்குடி. பி அம்பிகா அறந்தாங்கி. ஆஹ் பி அம்பிகா வந்து வேலை கிடைத்ததற்கு நன்றி சொல்லியிருக்காங்க. இன்னும் அந்த வேலை வந்து அவங்களுக்கு இன்னும் சிறப்பா அமையணும். கோகிலா தென்காசி, அவங்களுக்கு வந்து ஆஹ் அவங்களும் கூட தன்னோட மகனுக்கு வந்து மஞ்சக்காமாலை இருக்கிறதாகவும் வாழ்க்கையே ரொம்ப போராட்டமா இருக்குமான்னு ரொம்ப மனம் நொந்து வேண்டுதல் வச்சிருக்காங்க. கவலைப்படாத தங்கம், நீங்க வந்திருக்கக்கூடிய இடம் ஆதிசக்தி லட்சுமி வாராகியாக அவதாரம் எடுத்து இங்க நாகலட்சுமி வாராகியாக இந்த நாகபுரத்துல குடியிருந்து எங்கெங்கோ எந்தெந்த மூலையிலேயே இருக்கக்கூடிய மக்களுக்கு அருளாசிகளை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க அம்மா. அதனால துளி கூட கவலை வேண்டாம். கண்டிப்பா உங்களுடைய குறைகளை அம்மா துளி துளியாவது குறைச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்பிக்கையே கைவிடாதீங்க. என்னம்மா துளியா குறைப்பாங்கன்றீங்க, எங்களுக்கு ஒரேடியா குறைக்கணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்ம எந்த அளவுக்கு பிரச்சனைகளை வளர்த்துக்கிட்டோமோ அந்த பாதையிலேயே போய் அம்மா குறைச்சு கொடுப்பாங்க. சரியா? அடுத்து அஸ்மிதா கம்பம், ரேவதி ஆனந்தன் ஸ்ரீமுஷ்ணம் கடலூர் மாவட்டம், திருச்சியில இருந்து ராதா, அகிலா சிவா பெங்களூர்ல இருந்து, பூபதி தனராஜ் சென்னை. ஆஹ் அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல ரொம்ப ஒரு வேதனையான விஷயம் என்னன்னா, பூபதி தனராஜ் சென்னையில இருந்து கணவர் வந்து கண் தெரியாது, மனைவி வந்து கொஞ்சம் ஹேண்டிகேப்பு, நடக்க முடியாது. இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தைகளும் இருக்கு. எவ்வளவு வாழ்க்கை போராட்டமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். நல்லா கை கால் இருந்து நல்லா இருக்கிறவங்க நம்ம எவ்வளவு நொந்துக்கிறோம்னு பாருங்க. இப்படிப்பட்டவங்களும் வாழ்க்கையை முன்னேற்றி போயிட்டு தான் இருக்காங்க. சரியா? நம்பிக்கையை கைவிடக்கூடாது யாருமே. செல்வி பெங்களூர்ல இருந்து, ஜீவிதா திருவண்ணாமலை. ஆஹ் ஜீவிதா வந்து பூஜைக்கு கூட பணம் அனுப்பியிருக்காங்க. நிறைய குழந்தைகள் அவங்களால முடிஞ்ச அம்மாவுக்கு பூஜைக்காக பத்து ரூபாயில இருந்து ஐம்பது ரூபாயில இருந்து அவங்களால முடிஞ்ச பணம் அனுப்பிட்டு தான் இருக்காங்க பூஜைக்காக. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய கோரிக்கைகளை அம்மா அந்த அளவுக்கு நின்று பேசி அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மகிழ்ச்சி அம்மாவினுடைய ஒரு பூஜைக்கு பாலாக பயன்படணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அனுப்புறாங்க. சுலோச்சனா முருகன் பண்ருட்டி, என்னுடைய தாயும் தகப்பனாரும் கடலூர் ஆஹ் பண்ருட்டி கடலூர். அம்மா அவங்க வந்து எப்பவுமே அவங்க எவ்வளவோ மனக்குழப்பங்கள் கஷ்டங்கள்ல இருந்துட்டாலுமே கோவில் வேலை சிறப்பா முடியணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுட்டே இருப்பாங்க. நான் வந்து மனதார என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவங்களுடைய குறைகள் குறைக்கப்படணும், மன வருத்தங்கள் மாற்றப்படணும். நான் தனிப்பட்ட அம்மா அப்பாக்காக எழுதியிருக்கேன். கார்த்தி மைதிலி திருப்பூர், விக்னேஸ்வரன் சூர்யா துறையூர், குருபிரியா திருமங்கலத்திலிருந்து, சுரேஷ்குமார் பரளி கிராமம் புதுக்கோட்டை மாவட்டம், ரம்யா உளுந்தூர்பேட்டை, வனிதா நாமக்கல், தேவிஸ்ரீ ஈரோடு, செல்வஜோதி தூத்துக்குடி, சகிலா பேகம் திருச்சி சங்கிலியாண்டபுரம், சதீஷ்குமார் கரம்பக்குடி. அவரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பணத்தை இன்னொருத்தருக்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டு அந்த ஏமாந்த நபர் இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி பணத்தை கொடுக்காம ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. அதனால அவர் ரொம்ப அசிங்கப்பட்டு அதெல்லாம் பெரிய ஒரு சங்கடம். அவரும் வந்து பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு பூஜைக்காக உதவி பண்ணிட்டே இருப்பாரு. அம்மா அம்மாவுக்கு பூஜை பண்ணுங்கம்மா, ஏதாவது ஒரு வழியில எனக்கு அந்த தீர்வு கிடைக்கட்டும்னு தொடர்ந்து வேண்டுதல் வச்சுட்டு இருக்காரு. சுரே சதீஷ்குமார் கரம்பக்குடியில இருந்து அவருக்கான தீர்வு கூடிய சீக்கிரம் கிடைக்கும். சுரேஷ்குமார் சுரேஷ்குமார் பரளி கிராமம் புதுக்கோட்டை மாவட்டம். சுமிலா திருப்பூர் மாவட்டம். விஜய் கௌதம் சென்னை தி நகர். ஆஹ் விஜய் கௌதம் என்னுடைய பெற்றெடுக்காத குழந்தை. அவருக்கு வந்து வீட்டுல எப்பவுமே சண்டை நடக்குதான், அது தீரணும்னு கேட்டிருக்காரு. அதே போல நண்பர்கள்ட்ட இருக்கிற, அதாவது நண்பன் ஆஹ் நண்பன் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகணும்னு கேட்டிருக்காரு கௌதம். நாகராஜ் கார்த்திகா பெங்களூர்ல இருந்து, பொற்கொடி சுரேஷ்குமார் திருச்சியில இருந்து, கலைச்செல்வி கண்ணன் தக்கலையிலிருந்து, சரவணகுமார் சோமசுந்தரம் மதுரை கல்குடியிலிருந்து, ரேகா ராஜ ரேகா ராஜசேகரன் அறந்தாங்கியிலிருந்து, சங்கரி விஜய் திண்டிவனம் குழந்தைக்காக கேட்டிருக்காங்க. காயத்ரி வேலூர் நேர்மறை எண்ணங்கள் வேணுமா, எதிர்மறை எண்ணங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே நமக்குள்ளதான் தங்கம் இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் எண்ணங்கள், சரியா? கண்டிப்பா அம்மாவினுடைய பாதத்துல உங்களுடைய அந்த வாழ்க்கையை, இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைய அம்மா கிட்ட எந்த அளவுக்கு ஒப்படைக்கிறோமோ அந்த அளவுக்கு அம்மாவினுடைய நேர்மறை எண்ணங்கள் நிறைஞ்சு கிடைக்கும். காயத்ரி வேலூர், உஷாராணி பெங்களூர்ல இருந்து, விஜயசாந்தி சுபாஷ் மதுசான் ஸ்ரீலங்கால இருந்து, ராஜேஸ்வரி தருமபுரி மாவட்டம், சகுந்தலா கோவிந்தசாமி கூடலூர்ல இருந்து. உங்களுமே வந்து நிறைய கடன் பிரச்சனை, பிள்ளையினுடைய படிப்புக்காக பணத்தை கொடுத்து ஏமாந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கவலைப்படாதீங்க. என் அம்மாவை நம்பு, அதாவது அம்மாவை நம்புறவங்களுக்கு எந்த வகையிலுமே எந்த தீங்குமே கிடையாது. எந்த வழியில அம்மா அப்படியே ஒரு பூ போல அழைச்சிட்டு வரணுமோ அந்த வழியில பூ போல அழைச்சிட்டு வந்துடுவாங்க. கவலையே பட வேண்டாம், சீக்கிரம் மாறும். சகுந்தலா கோவிந்தசாமி. கவிதா மயிலாடுதுறை, ஜெயசித்ரா கண்ணன் திருவொற்றியூர் சென்னை, பெரியசாமி டி தம்மரன் பாளையம், இல்ல இல்ல பெரியசாமி டி தம்மரன் பள்ளி ஒசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம், துரைராஜன் கௌரி சென்னை கோயம்பேடு, காவியா சிவகாசி. என்னுடைய குழந்தை காவியா சிவகாசியிலிருந்து எப்பவுமே என்ன மாதிரியே ஒரு குணம், எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம். அது வேண்டுதல் வைக்கிறதே என்ன வைக்கும்னா எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும்னு தான் வைக்கும் இல்லையா? அதற்கு ஒரு பெரிய மனசு வேணும். ஏன்னா ஒரு ஒருத்தரினுடைய குறைகளை சொல்றதுக்குன்னே வந்து பேப்பர் பத்த மாட்டேங்குது அவங்களுக்கு. ரெண்டு பேப்பர் மூணு பேப்பர்ல அனுப்புறவங்களை பாக்குறோம் இல்லையா? அந்த வகையில காவியா எப்பவுமே எல்லா உயிரும் நல்லா இருந்தா போதுமாங்க சொல்லி. மகாலட்சுமி செங்கல்பட்டு. மகாலட்சுமியை பத்தியும் நான் சொல்லி ஆகணும். எப்பவுமே வேண்டுதல் வைக்கும் போது அம்மா எங்க குடும்பம் வராகிட்ட ஒப்படைப்பா இருக்கணும், அதற்கு வராகினுடைய அருள் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய விஷயம் இல்லையா இப்படி கேட்கறதுக்கு? சந்தோஷம். சரண்யா சேலம், லோகசாமி ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, மணிமேகலை திருவையாறு. தன்னுடைய குழந்தைகள் ஒழுக்கமா வளரணும் அப்படின்னு கேட்பாங்க எப்பவுமே, இப்பவும் கேட்டிருக்காங்க. விஜயலட்சுமி மதுரை மாவட்டம் தேனூர் கிராமம். என்னுடைய குழந்தை கோவில் வேலை சீக்கிரமா நடக்கணும்னு எப்பவுமே பிரார்த்தனை பண்றது இந்த குழந்தையும் தான். நிறைய பேர் இந்த வேண்டுதல் வச்சிருக்காங்க, அம்மாவோட கோயில் வேலை ரொம்ப சீக்கிரம் நடக்கணுமா, கும்பாபிஷேகம் நடக்கணுமா அப்படின்னு. அவங்க சொல்ல சொல்லதான் எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கு. அந்த பலம் வந்து அதிகரிக்க அதிகரிக்க கண்டிப்பா ரொம்ப சிறப்பா வராகிக்கும் அம்மாவுக்கும் கோவில் எழுப்பி ரொம்ப பிரம்மாண்டமா கும்பாபிஷேகம் நடக்கும். என்னுடைய எல்லா குழந்தைகளும் அதற்கு வந்து இங்க இருக்கணும்னு நான் இந்த நேரத்துலயும் நான் கேட்டுக்கிறேன். பத்மாவதி பீமாவரம், மாசா பால்ராஜ் புதுக்கடை, வினோதினி காரைக்குடி, கங்கா நெய்வேலி, குணசுந்தரி கடலூர் மாவட்டம் சிதம்பரம், சுமதி துரைராஜ் அரியலூர், சரண்யா சேலம் அன்னதானப்பட்டி, பவித்ரா ஒட்டாஞ்சத்திரம். அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்டுக்கிறேன், நிறைய பேர் வந்து பிரசாதம், ஆஹ் அதாவது குங்கும பிரசாதம் தவிர்த்து விபூதி பிரசாதம் எங்களுக்கு வேணும், அம்மா யாகம் வளர்க்குற விபூதி வேணும்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா அனுப்பி வைப்போம். அம்மாவினுடைய பிரசாதமும் ரெடியா இருக்கு. ஆஹ் விபூதி பிரசாதமும் எப்பவுமே இருக்கு. என்ன வேணுமோ அதை படி கேளுங்க, அனுப்பி வைக்கலாம். சரியா? தேசாந்தினி இலங்கையிலிருந்து, காயத்ரி சிங்கப்பூர், ஒரே குடும்பத்துக்காரங்க, அவங்கள படிச்சிருக்கோம். Dhanish Singapore, Churchill Singapore, Uthamaraj Singapore, Babu Prasad Coimbatore, Priya Ganeshkumar உடுப்பிலிருந்து, சுதா பெருமாள் வேப்பனப்பள்ளி கிருஷ்ணகிரி மாவட்டம். இந்த குழந்தையும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு முறையுமே அதற்கென்று ஒரு முறைகளை அனுப்பியதே கிடையாது. பணம் அனுப்பி ஒவ்வொரு முறையும் கோவிலுக்கு பணம் அனுப்புவதற்கு, அதாவது பஞ்சமி அன்று பணம் அனுப்புவதற்கு எனக்கு அம்மா அருள் கொடுக்கணும், கோயில் வேலை ரொம்ப சிறப்பா நடக்கணும்னு கேட்கறதுல சுதா பெருமாளும் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் அந்த அந்த ஒரு நினைப்பு வராது. ஏன்னா யாரோ ஒருத்தவங்க ஏதோ கட்டுறாங்க, நம்மளுக்கு என்ன அப்படின்னு நினைக்கக்கூடிய உலகத்துல தன்னுடைய கோவில் தான் நடத்தினா எப்படி நினைப்பாங்களோ அப்படி நினைக்கக்கூடிய ஒரு சில குழந்தைகள்ல இவங்களும் ஒண்ணு. ரொம்ப ரொம்ப சுதா பெருமாள் ரொம்ப நன்றி தங்கம், நீங்க எப்பவும் நல்லா இருக்கணும். ஐஸ்வர்யா அவங்க வேண்டுதல் வச்சிருக்காங்க. அதே ஊரு தான், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் தான், வேப்பன்பள்ளி. லட்சுமி தேவி விருதுநகர் மாவட்டம் ஆண்டிப்பட்டி, லட்சுமி கோயம்பேடு சென்னை, சரண் தரண்யா சிலம்பரசன் திருச்சி. குழந்தை வரத்துக்காக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குழந்தை வரத்துக்காக கேட்கிறவங்க பதினோரு ரூபாய் எடுத்து லட்சுமி வாராகியை நினைச்சு நீங்க ஒரு துணியில கட்டி வைங்க, அம்மா கிட்ட நேர்த்தி கடன் போடுங்க. உறுதியா சொல்றேன், உங்களுக்கு குழந்தை வரத்துக்கு நான் கேரண்டி இருக்கேன். கண்டிப்பாக அம்மா அந்த பதினோரு ரூபாய் நம்ம நினைக்கிற நினைப்புக்கு தான் அது ஒரு காணிக்கை கூட. அதை நீங்க ரெடி பண்ணி வச்சு பாருங்க, வேண்டி பாருங்க, அம்மா கண்டிப்பாக குழந்தை வரம் கொடுப்பாங்க. மணிமேகலை நாராயணன் தர்மபுரியிலிருந்து, மதன் புதலூர்ல இருந்து, சரஸ்வதி திருப்பூர்ல இருந்து, பாலசுந்தரி கோவில்பட்டியிலிருந்து, ராஜேஸ்வரி சென்னையிலிருந்து, மாதவ் பெங்களூர்ல இருந்து, ராஜசேகர் புவனேஸ்வரி வேலூர்ல இருந்து, யுவராஜ் கரையான்சாவடி சென்னை. அவரே வந்து ரெண்டு வேண்டுதல் எப்பவுமே வைப்பாரு. அதுல வந்து கௌதம் போரூர் சென்னை, ரெண்டு பேருக்கு வேண்டுதல் வச்சிருக்காங்க. உமா தென்காசியிலிருந்து, சுபிதா ஆரல்வாய் மொழி, சுகன்யா மகாலிங்கம் திருச்சி, சர்மிளா வெங்கடேசன் சேலம், மீனா தர்மபுரி மாவட்டம், சத்யா திருவையாறு, கார்த்திகா திருவையாறு, மேகா ராமமூர்த்தி பெங்களூர், நிவேதிதா குரோம்பேட்டை. ஆஹ் நிவேதிதாவுக்காகவே நான் ஒரு பதிவு பேசணும்னு நினைக்கிறேன். நிவேதிதா, அதாவது இன்னொரு வாழ்க்கை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டுதல் வச்சிருக்கீங்க. ஆஹ் ஏற்கனவே வந்து ஒரு வாழ்க்கை என்ன ஆயிருக்குன்னு நீங்க விளக்கமா சொல்லும் போதே எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தது. அதை முடிஞ்சு கொஞ்ச நாளே மறுபடியும் இன்னொரு வாழ்வு அப்படின்னு சொல்லும் போது எந்த அளவுக்கு அது சாத்தியமா நீங்க யோசிக்கிறீங்க அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. மற்றபடி உங்களுடைய வேண்டுதல் அம்மாவினுடைய பாதத்துல வச்சிடலாம், சரியா? சித்ரா புருஷோத்தமன் பெங்களூர்ல இருந்து, குணவதி திருவண்ணாமலையில இருந்து, நாகஜோதி நெல்லூர்ல இருந்து, திவ்யா கிருஷ்ணமூர்த்தி ராமநாதபுரத்துல இருந்து, லட்சுமி ஐயனார் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்திலிருந்து, ஜெயந்தி போஸ். ஆஹ் ஜெயந்தி போஸ் ஒரு முக்கியமா ஒவ்வொரு பதிவுலையுமே அந்த குழந்தையை பத்தி ஒவ்வொரு வரி சொல்லிட்டே இருக்கேன். ஏன்னா என்னை விட சிந்திக்கக்கூடிய ஒரு குழந்தை, தெய்வ அருள் நிறைஞ்ச ஒரு குழந்தை, மற்றவர்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய மற்றவர்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு குழந்தைன்னா ஜெயந்தி போஸை பத்தி சொல்லலாம். கண்டிப்பாவே ஜெயந்தி போஸ் தன்னோட குழந்தைகளோடு கணவரோடு நீண்ட ஆயுளோடு நிறைவில்லாத செல்வங்களை நிறைவேற்று பெற்று நிறைந்து பெற்று நல்லா இருக்கும். மங்கையர்கரசி ஆனந்தராஜ் திருச்சியில இருந்து, சுபாஷினி கேரளால இருந்து, தேவி விருதுநகர் மாவட்டம் சாத்தூர்ல இருந்து, சுரேஷ் பவானியில இருந்து, அழகுவள்ளி சாத்தூர், முத்தீஸ்வரி சாத்தூர், ரெண்டு ரெண்டு வேண்டுதலும் ஒரே மாதிரி ஒரே ஊருக்காரங்க அனுப்பியிருக்காங்க. அழகுவள்ளி முத்தீஸ்வரி. கனகலட்சுமி விஜயகுமார் கோவில்பட்டியிலிருந்து, கஸ்தூரி ராதாகிருஷ்ணன் மும்பையிலிருந்து, மதுரை தமிழரசி மதுரையிலிருந்து தமிழரசி அவங்களுடைய வேண்டுதல், அமுதா விருதுநகர்ல இருந்து, அபிராமி வயலூர் குப்பம் மீஞ்சூர்ல இருந்து, விழுப்புரம் சிந்தாமணி, அவங்க அவங்க பேர் எழுதல, விழுப்புரத்துல இருந்து சிந்தாமணி மகன் மாரியப்பன் மகனுக்காகவும் மகளுக்காகவும் கேட்டிருக்காங்க. திருச்சியில இருந்து சமீரா பானு ஹரீம் அவங்களுடைய பொண்ணு, அதாவது சமீரா பானு ஹரீம் அவங்க கணவர் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காரு, தன்னை விட்டு ஒதுங்கி இருக்காரு, அவர் கூட வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சமீர் சமீரா பானுடைய பொண்ணுக்கு வந்து அம்மா போட்டிருந்ததான். அப்படி அம்மா போட்டிருக்கும் போது வராகியை வேண்டிக்கிட்டாங்களாம், காய்ச்சல் வந்துடக்கூடாது, என் பொண்ணுக்கு சரியாயிடணும் அப்படின்னா. உடனே மறுநாளே வந்து நல்லா ஆயிடுச்சுமா, அதற்காக நான் பாலாபிஷேகம் அம்மாவுக்கு பண்ணணும்னு சொல்லி நூறு ரூபாய் பணம் போட்டிருந்தாங்க. உங்களுடைய குழந்தை இன்னும் இன்னும் நல்லா இருக்கணும். உங்க குடும்பமே செய்வன பாதிப்புல வந்து பாதிக்கப்பட்டு இருக்காங்க. சீக்கிரம் அதிலிருந்து மீண்டு நலம் பெறணும். கூடிய சீக்கிரம் உங்களுடைய குடும்பத்திற்கான நன்மைகள் அனைத்தும் கிடைக்கணும். இன்னைக்கான வேண்டுதல் கடிதம் அவ்வளவுதான். இந்த கடிதங்கள் அத்தனையும் அதாவது அம்மாவினுடைய திருப்பாதத்துல கொண்டு போய் நம்ம வச்சுடுவோம். வாட்ஸ்அப் வந்து ப்ராப்ளமா இருந்துச்சு, ரெண்டு மூணு நாளாவே ப்ராப்ளமா இருக்கு. அதுல வந்து நிறைய மெசேஜ் என்ன பண்ணுதுன்னா வெயிட்டிங் வெயிட்டிங்னு வருதே தவிர மெசேஜ் வந்த பாடு கிடையாது. அது என்னன்னு தெரியல, ஃபோன் மிஸ்டேக்கா இல்ல வாட்ஸ்அப் மிஸ்டேக்கான்னு தெரியல. அந்த வகையில யாருக்காவது மிஸ் ஆகியிருந்தா மன்னிச்சிடுங்க, மெசேஜ் வராததன் காரணமா தான் இருக்கும். ஆனா நம்ம வந்து கோவில் தரப்புல திருப்பி அனுப்பிச்சாங்களாம், உங்க மெசேஜ் வரல திருப்பி அனுப்புங்கன்னு. ஆனா அவங்க நிறைய பேர் அனுப்பல, அந்த வகையில குறைவாக இருக்கும். மற்றபடி எல்லாரினுடைய கடிதங்களும் நம்ம முழுமையாக எழுதியாச்சு. இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி என்று வாராகினுடைய திருப்பாதத்துல இந்த கடிதங்கள் அனைத்தும் நள்ளிரவு பூஜையிலப்போ நம்ம அந்த கடிதங்களை அம்மாவினுடைய பாதத்துல சமர்ப்பணம் செஞ்சிடலாம். மற்றபடி உங்க எல்லாருக்குமே அம்மாவினுடைய திருவருள் கடிதங்கள் வாயிலாக தன்னுடைய குறைகளை ஒரு கண்ணீரோடு பதிவு செய்த அத்தனை குழந்தைகளுக்கும் துன்பங்களை போக்கி இன்பங்களை வாரி கொடுத்து தன் மடி மீது தாயை போல அரவணைச்சு கொள்ளும் என்னுடைய தாய் வாராகினுடைய அருள் நிறைந்து கிடைக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு இந்த ஒரு நேரலையில உங்களை சந்திச்ச ஒரு மன திருப்தியோடு மகிழ்ச்சியோடு விடை பெற்றுக்கிறேன்.